இது போன்ற ஒருத்தரை வந்து முதலமைச்சராக தேர்வு செய்து இந்த மாநிலத்தின் முதல்வராக வச்சிருக்கக்கூடிய தமிழக மக்களை நினைத்தால்தான் பெரிய வருத்தமும் கவலையும் நமக்கு இருக்குது. கடந்த இந்த ஒரு ஆண்டு காலத்தில் எங்கள் அண்ணன் வீட்டில் இருந்த நாட்கள் ரொம்ப குறைவு. மக்களோட தான் அவர் நின்றுக்கிட்டு இருக்கார்.
ஆனா சீமான் அவர்களை யாருமே போட்டியில சேர்த்துக் கொள்வதில்லையே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து இவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து எதிரி. இப்போ புதுசாக வந்து விஜய் வந்திருக்காரு. அவர் தனிச்சு நிற்க போறாரா அல்லது அவரும் வந்து கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருக்கார். தன்னோட கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம், நான் ஆட்சியிலும் பங்கு தர்றேன், அதிகாரத்திலும் பங்கு தர்றேன் அப்படின்லாம் வந்து சொல்லி பார்க்குறாரு. இன்னும் வந்து விலை போகாம அப்படியே இருக்கு. அதனால நாங்கள் வந்து எங்களை வந்து அவங்க சேர்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் எதிர்கட்சி இல்லை, எதிரி கட்சி, தனிச்சு நிற்கிற கட்சி. முதலிடத்தில் போதைப் பொருள் விற்கிற இடத்துல தமிழ்நாடு வந்து இருக்கு. இது எவ்வளவு ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம். நம்ம முதலமைச்சர் எழுதி என்ன கேள்வி கேட்கணும், அதுக்கு என்ன பதில் சொல்லணும், எங்க மூச்சு விடணும், எங்க திரும்பி பார்க்கணும்னு நோட்ஸ் எடுத்து கொடுத்து செயல்படுற ஒருத்தருக்கு இது எப்படி புரியும்? விஜயை வீழ்த்த போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் வீழ்த்த போறாங்க. உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் மு. களஞ்சியம், நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர். நான் தொடர்ந்து கலங்கரை ஊடகத்தில் பேசி வருகிறேன். நீங்கள் என்னை பின்தொடரவும் கலங்கரை ஊடகத்தில் இடம்பெறுகிற ஆரோக்கியமான உரையாடல்களை பார்க்கவும் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு கலங்கரை ஊடகத்தை அறிமுகப்படுத்தி உதவுங்கள். நன்றி, வணக்கம்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மு. களஞ்சியம் அவர்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தங்கச்சி.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தங்கச்சி.
இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில முதல்வரின் ஒரு பகுதியான ஒரு அந்த பிட்டு பேப்பர் வெளியானது அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வந்து வெளிவந்த வண்ணம் இருக்கு. பத்திரிகையாளரை துணிந்து சந்திப்பதுல சீமான் அவர்களுடன் போட்டி போட யாருமே கிடையாதுன்றது நிதர்சனமான உண்மை. அதை வந்து முதல்வராக இருந்து கொண்டு இதுல வந்து தோர்த்து விட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
அதாவது பொதுவாக வந்து இதுக்காக வருத்தப்பட வேண்டியது, இது போன்ற ஒருத்தரை வந்து முதலமைச்சராக தேர்வு செய்து இந்த மாநிலத்தின் முதல்வராக வச்சிருக்கக்கூடிய தமிழக மக்களை நினைத்தால்தான் பெரிய வருத்தமும் கவலையும் நமக்கு இருக்கு. பத்திரிகையாளர்களை சந்தித்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க, அங்கே வந்து எத்தனாயிரம் கோடிக்கு உங்களுக்கு வந்து முதலீடு கிடைச்சிருக்கு, எத்தனை நிறுவனங்கள் முதலீடு வந்து செஞ்சிருக்கிறாங்க, இப்படி எளிமையான சாதாரண கேள்விகள் தான் அவங்க வந்து கேட்க போகிறாங்க.
கண்டிப்பா.
அதை கூட என்ன கேள்வி கேட்பாங்க, அதாவது பத்திரிகையாளர்களையும் இவங்களே ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க போல இருக்கு. அவங்க கேட்குற கேள்விக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்லணும், எப்படி வந்து இடைவேளை விட்டு 2 நிமிஷம் யோசிச்சு நீங்கள் எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பு எழுதி எழுதி கொடுத்துருக்கிறதா ஒரு பேப்பர் ஒன்று வெளியில் வந்திருக்குது. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் பேப்பரை வச்சுக்கிட்டு தான் பேசுவார்.
ஆமா,
புரியுதா சொல்றது? அந்த பேப்பர்ல இந்த மாதிரியான செய்திகள், இது எப்படின்னா, தம்பி விஜய் வந்து தன்னுடைய பெயரையே பேப்பர்ல பார்த்து படிச்சார்ல, அந்த மாதிரி இருக்கு.
கண்டிப்பா.
இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து இவங்க என்ன வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்ய போறாங்க? உலக அரசியல் தெரிஞ்சுக்காம, இந்திய அரசியல் தெரிஞ்சுக்காம, சாதாரண விஷயங்களை கூட பேப்பரை பார்த்து படிக்கிற மனநிலை உள்ள இவர்கள் மக்களுக்கு வந்து என்ன நன்மையை செஞ்சிட போறாங்க?
கண்டிப்பா.
அதனால இதுக்காக வருத்தப்பட வேண்டியது நம்ம தான். அவர் வந்து அந்த திமுக கட்சியினுடைய தலைவராக இருக்கிறதே வந்து ஒரு பொருத்தமற்ற ஒருத்தர். அவர் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறது அதை விட இன்னமும் பொருத்தமற்ற ஒரு விஷயமா தான் நான் வந்து கருதுறேன்.
இன்னொரு விஷயம் என்ன, அதாவது வந்து ரோட் ஷோ செய்வதற்கு உதய் அவர்களும் சென்றிருக்கிறார், விஜய் அவர்களும் சென்றிருக்கிறார், இபிஎஸ் அவர்களும் சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் தமிழர் கட்சி இது போன்ற ரோட் ஷோவில் ஈடுபடுவதில்லை. இதற்கான காரணம் என்ன?
இல்லை, நாங்கள் ரோட் ஷோ பண்ணி மக்களை கவரணுங்கிறது இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக களத்தில் இருக்கோம். கடந்த இந்த ஒரு ஆண்டு காலத்தில் எங்கள் அண்ணன் வீட்டில் இருந்த நாட்கள் ரொம்ப குறைவு. மக்களோட தான் அவர் நின்றுக்கிட்டு இருக்கார். எப்போவுமே போராட்டங்கள் அல்லது வந்து பொதுக்கூட்டங்கள், இந்த மாதிரி வந்து கலந்தாய்வு கூட்டங்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து மக்களோட மக்களாக கரங்கோர்த்து நிற்கிறதுனால எங்களுக்கு வந்து ரோட் ஷோ நடத்தி, அது வருஷத்துக்கு ஒரு தடவை மக்களை சந்திக்க போகிறவங்க எல்லா வித பாதுகாப்போடும் வாகனங்களில் போய் நின்று பேசுறது தான் அவங்க செய்கிற வேலை. நாங்கள் அப்படி கிடையாது. மக்களின் பிரச்சனைகளுக்காக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். இந்த பூமி பந்தில் வாழுகிற மனிதர்களுக்காக மட்டும் இல்லை, எல்லா உயிர்களுக்காகவும் நாங்கள் வந்து போராட்ட களத்தில் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். இங்கே மலையை வெட்டி அள்ளுறான், அதுக்கு எதிராக போராடுறோம். மணல் அள்ளுறான், அதுக்கு எதிராக போராடுறோம். மரங்களை வெட்டக்கூடாதுன்னு போராடுறோம். நாங்கள் வந்து இந்த மாடுகளுக்கான மேய்ச்சல் நிலங்களுக்காக போராடுறோம், மீனவர்களுக்காக போராடுறோம். கடந்த இந்தியா சுதந்திரமடைந்த காலகட்டத்துக்கு முன்னாடியில இருந்து பஞ்சமி நிலங்கள் வந்து இன்னும் மீட்டு கொடுக்கப்படலை. அந்த பஞ்சமி நிலங்களை மீட்டு அதுக்குரியவர்கள்ட்ட கொடுக்கணுங்கிறதுக்காக போராடுறோம். இப்படி பல்வேறு விதமான போராட்டங்களை இங்கே வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம். இங்கே நடக்கிற காவல்துறை அட்டூழியங்களை எதிர்த்து நாங்கள் வந்து போராடுறோம். அதே மாதிரி சாதிய ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக போராடுறோம். இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களுக்காகவும் களத்தில் நின்று போராடுறதுனால ரோட் ஷோ நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. யார் ரோட் ஷோ நடத்துவாங்கன்னா மக்களிடம் செல்ல தயங்குறவர்கள், நேரடியாக மக்களை சென்று பார்க்கறதுக்கு அவங்களுக்கு வந்து காரணம் இல்லாதவர்கள். நாங்கள் வந்து ஊர் ஊராக வர்றோம், நீங்கள் மக்கள்லாம் வாங்க, என்னை வந்து பார்க்க வாங்க அப்படின்னு அது நடத்துகிறாங்க. அதில் எங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை.
இன்னொரு விஷயம், அதாவது புதிதாக கட்சி தொடங்கிய விஜய் அவர்களும் எனக்கு எதிரி வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே விசஸ் டிவிகேன்னு சொல்றாரு, அதிமுகவும் டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கேன்னு சொல்றாங்க. ஆனா சீமான் அவர்களை யாருமே போட்டியில சேர்த்துக் கொள்வதில்லையே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எங்களுக்கு வந்து இவங்க எல்லாருமே எங்களுக்கு வந்து எதிரி. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பொதுவாக வந்து தேர்தல் களத்தில் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருவாங்க. ஒன்று திமுக கூட்டணிக்கு போயிடுவாங்க, இல்லைன்னா அண்ணா திமுக கூட்டணிக்கு போயிடுவாங்க. தனிச்சு நாம் தமிழர் கட்சி தான் கடந்த காலங்களில் தனிச்சு நின்று இருக்கு. இப்போ புதுசாக வந்து விஜய் வந்திருக்காரு. அவர் தனிச்சு நிற்க போறாரா அல்லது அவரும் வந்து கூட்டணிக்காக காத்துக்கிட்டு இருக்கார். தன்னோட கூட்டணிக்கு யார் வேணாலும் வரலாம், நான் ஆட்சியிலும் பங்கு தர்றேன், அதிகாரத்திலும் பங்கு தர்றேன் அப்படின்லாம் வந்து சொல்லி பார்க்குறாரு. இன்னும் வந்து விலை போகாம அப்படியே இருக்கு. ஏன் அவர் வந்து விலை போகாம இருக்காருன்னா, அவர் என்ன, அவருடைய தகுதி என்ன, மக்கள் எந்த அளவுக்கு அவர் மேல வந்து நம்பிக்கை வைப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து தெரியாது. எந்த தேர்தலையும் அவர் இன்னும் சந்திக்கல. அதனால அவர் வந்து அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு எல்லாரும் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ நாங்கள் தேர்தல் களத்துல ஒருவேளை விஜய் தனிச்சு நின்னாலும் கூட எங்களுக்கு விஜயும் எதிரி தான். அப்ப திமுக கூட்டணியும் எதிரி, அண்ணா திமுக கூட்டணியும் எதிரி, நாங்கள் தனிச்சு நிற்கிறோம். ஆகவே எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிரி, எதிரி கட்சிகள் தான் தேர்தல் களத்தை பொறுத்தளவில். அதனால நாங்கள் வந்து எங்களை வந்து அவங்க சேர்த்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் எதிர்கட்சி இல்லை, எதிரி கட்சி, தனிச்சு நிற்கிற கட்சி. இந்த ஜனநாயக படுகொலையை நாங்கள் கடுமையாக, கூட்டணிங்கிறது என்னது?
கண்டிப்பா
எந்த கொள்கையும் இல்லை, எந்த கோட்பாடும் இல்லை. அந்த தலைமையை இருக்கிற கட்சி பணம் கொடுக்கும், ஒரு சீட்டுக்கு இவ்வளவுன்னு பணம் கொடுக்கும். அதை வாங்கிக்கிட்டு தேர்தல் களத்தில் நின்று இவங்க மக்களுக்கு நல்லது செய்ய போறாங்களோ, இந்த மக்களுக்கு இன்னும் தெரியாம இருந்துச்சு. அதை நாங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு மேடையிலையும் நாங்கள் அதை தெரியப்படுத்திக்கிட்டு வரோம். புரியுதுங்களா? கூட்டணி அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி 5 சீட்டு வாங்குதுன்னா ஒரு சீட்டுக்கு 10 கோடி, 5 சீட்டுக்கு 50 கோடி.
கண்டிப்பா இது வெளிப்படையா அவங்களே பேசியிருக்காங்க மேடையில, சண்முகம் அவர்களே.
வெளிப்படையா இப்ப சமீபத்தில் வந்து ஐயா சிபிஐயினுடைய மாநில செயலாளர் மதிப்புக்குரிய முத்தரசன் அவர்கள் ஓப்பனா வந்து பேசிட்டாங்க.
ஆமா,
நாங்கள் மட்டுமா காசு வாங்கினோம், விசிகாவும் தான் காசு வாங்குச்சு, வைகோ அவர்களும் காசு வாங்கினாங்க, அதுக்கப்புறம் இந்த ஜவஹர்லா அவர்கள் காசு வாங்கினாங்க, சிபிஎம் காசு வாங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எவ்வளவு பெரிய வெக்கக்கேடான விஷயம். அப்ப தேர்தல் களத்தில் மக்களுக்கு பணி செய்ய வர்ற நீங்க எதுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் வாங்குறீங்க?
புரியுதா உங்களுக்கு? அது இதையெல்லாம் எதையும் செய்யாம ஜனநாயக முறைப்படி மக்களுக்கு வாக்கு காசு கொடுக்காம, குவாட்டரும் கோழி பிரியாணியும் வாங்கி கொடுக்காம, காசு கொடுத்து கூட்டம் கூட்டாம நாங்க வந்து நேர்மையா களத்தில் நின்று மக்களை சந்திக்கிறோம். மக்களுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்றோம். ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் நாங்கள் இலவசமாக கொடுப்போம் அப்படின்னு சொல்றோம். இந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரே மாதிரியான மருத்துவத்தை நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்னு நாங்கள் வந்து சொல்றோம். அதே மாதிரி தேர்தல் அரசியல் களத்துல இந்திய நிலப்பரப்பில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியான உரிமை கொடுத்து 234 தொகுதியில 117 தொகுதிகளை பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்துச்சு அப்படின்னு சொன்னா சட்டமன்றத்தில் சரிக்கு சரியா பெண்கள் வந்து இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சட்டமன்றத்தில் என்னது, அது என்ன ஆண்களின் மன்றமா அது? நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா.
இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு அரசியல்ல வந்து அவங்களுக்கு பங்களிப்பு நீங்க தரமாட்டீங்களா? பிரதிநிதித்துவம் இல்லையா? பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லையா? சொல்லுங்க. அப்ப இதையெல்லாம் முன் வச்சுதான் நாங்கள் மக்களை சந்தித்து பேசுறோம். அதே மாதிரி இங்க வந்து கொள்ளை அடிக்கிறாங்க, இந்த மலைகளை வெட்டி கடத்துறாங்க. யார் கடத்துறது? ஆளுங்கட்சியில் இருக்கும் திமுக காரர்கள் கடத்துறாங்க.
ஆமா.
அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா அண்ணா திமுக காரர்கள் கடத்துறாங்க. மணலை அள்ளி விற்கிறாங்க. யார் மணல் அள்ளி விற்கிறா? திமுக காரர்கள் விற்கிறாங்க. அண்ணா திமுக வந்து அண்ணா திமுக காரங்க விற்கிறாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவ்வளவு பேர் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்து போனதுக்கு அப்புறமும் இன்னைக்கு வரைக்கும் கல்வராயன் மலையில திமுக காரர்கள் கள்ளச்சாராயம் பேரல் பேரலா காய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வளவு டாஸ்மார்க் கடைகள் இருக்கிற போது கள்ளச்சாராயம் ஏன் காய்ச்சணும் சொல்லுங்க பார்ப்போம். அதை அரசு நினைத்தால் தடுத்து நிறுத்த முடியாதா?
நிச்சயமா.
கல்வராயன் மலை பகுதியில் இருக்கக்கூடிய திமுக பொறுப்பாளர்களுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சறது தெரியுமா தெரியாதா? அந்த பகுதி மாவட்டத்தினுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு, கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு, இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே கள்ளச்சாராயம் காய்ச்சறது தெரியுமா தெரியாதா? அப்ப நீங்க அரசு வந்து அனுமதிக்குது, மக்கள் விரோதத்தை செயல் செய்கிற அரசா இந்த அரசு இருக்கு.
கண்டிப்பா.
அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல்.
நிச்சயமா.
இந்தியாவிலேயே முதலிடத்தில் போதைப் பொருள் விற்கிற இடத்துல தமிழ்நாடு வந்து இருக்கு. இது எவ்வளவு ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
அப்ப
நிரந்தர தடை போடாமலே காலம் தாழ்த்துறாங்க.
ஆமா ஆமா ஒண்ணும் இல்லை. இப்ப வந்து ஆணவ படுகொலைகள் திமுக ஆட்சியில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு சட்டம் இயற்றுங்க அப்படின்னு சொன்னா மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை ஏற்ற தேவையில்லை அப்படிங்கிறார். புரியுதா உங்களுக்கு? ஒரு ஆண், அந்த ஆண் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன், பெண் வந்து ஆதிக்க சாதியை சேர்ந்தவள். இந்த பட்டியல் சமூகத்து ஆணவ படுகொலை செஞ்சாச்சுன்னா நீங்க PCR ஆக்டில் அது வந்துரும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு.
ஆமா.
இப்ப நமக்கு என்ன கேள்வின்னா, இந்த ஆதிக்க சாதி பெண் படுகொலை செய்யப்பட மாட்டாளா? எத்தனை இடத்துல படுகொலை செய்யப்படுறா யோசிங்க.
நிச்சயமா.
அப்போ இந்த பட்டியல் சமூகத்து பையனும் ஆதிக்க சாதி பெண்ணும் காதலிக்கிற போது இந்த ஆதிக்க சாதியினர் தங்களுடைய பெண் தரம் தாழ்ந்து போயிட்டதா சொல்லி அந்த பெண்ணை படுகொலை செய்கிற போது அதுவும் ஆணவ படுகொலை தானே.
ஆமா ஆமா,
அப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு புதிய சட்டம் வேணுமா வேணாமா?
நிச்சயமா.
இதை ஏன் திமுக காரர்களால் சிந்திக்க முடியல?
இல்ல, திமுகவை தாண்டி அந்த நீங்க சொன்ன அந்த அதாவது பட்டியலின சமூகத்தின் பிரதிநிதி என்று ஒருவர் இருக்கார்ல, அவரே வாய் திறக்காத போது திமுக ஏன் முக்கியத்துவம் கொடுக்க போகுது அப்படின்ற கேள்வி.
இல்ல, இப்ப நாம கேட்கறது என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க தான் இதை செய்யணும். சட்டமன்றத்துல சட்டம் இயற்றுறதுக்கு மசோதா போட்டு அந்த மசோதா ஆளுநருக்கு போய், ஆளுநர்கிட்ட இருந்து இந்திய குடியரசுத் தலைவருக்கு போய் அது சட்டமா அங்கீகரிக்கப்படணும். அப்ப அதற்கான ஒரு சட்டத்தை இயற்றுறதுல திமுகவுக்கு என்ன பிரச்சனை? முதலமைச்சருக்கு புரியல. அது நம்ம முதலமைச்சர் எழுதி என்ன கேள்வி கேட்கணும், அதுக்கு என்ன பதில் சொல்லணும், எங்க மூச்சு விடணும், எங்க திரும்பி பார்க்கணும்னு நோட்ஸ் எடுத்து கொடுத்து செயல்படுற ஒருத்தருக்கு இது எப்படி புரியும்? அதனால இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசை நாங்கள் மிக கடுமையா விமர்சிக்கிறோம்.
இல்ல, இப்படி நீங்க விமர்சனங்களை வெளிப்படையாக நீங்களாக இருக்கட்டும், உங்க கட்சியில் சேர்ந்த சீமான் அவர்கள், மற்ற யாராக இருந்தாலும் விமர்சனம் வைக்கிறீங்க. ஆனால் இன்றைக்கு ஜூவி விகடன் வந்து என்ன போட்டிருக்குன்னா, சீமானுடன் சபரீசன் ரகசிய சந்திப்புன்னு ஒரு டேம்ப்ளேட் வெளியிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுல வந்து அண்ணன் சீமான் அவர்களை தவிர்த்து விட்டு எந்த ஒரு ஊடகமுமே இங்கே வந்து இயங்க முடியாது. குறிப்பாக பிரிண்ட் மீடியா வந்து தன்னுடைய அந்த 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 காலகட்டத்தை இழந்துருச்சு. நீங்க வந்து இன்னைக்கு யாரும் உட்காந்துக்கிட்டுலாம் பிரிண்ட் மீடியா வாங்கிலாம் யாரும் படிக்கிறது இல்லை.
கண்டிப்பா.
அந்த மனநிலையே இன்னைக்கு வந்து போயிடுச்சு சுத்தமா. புரியுதுங்களா? இவங்க சும்மா அந்த ஒரு நூற்றாண்டு கால பத்திரிகைன்னு ஒன்றை நிறுவனங்கிறதுக்காக ஆனந்தவிகடன் குரூப் வந்து முயற்சி பண்ணிட்டு அதை பிடிச்சி இழுத்து பிடிச்சி நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பிரிண்ட் மீடியா தோல்வி அடைந்து விட்டது. காரணம் டிஜிட்டல் யுகம், ஏஐ இன்னைக்கு வந்துருச்சு. புரியுதுங்களா? அப்போ போற போக்குல ஒரு அரை மணி நேர வீடியோவையே பார்க்க அவன் ரெடியா இல்லை, 5 நிமிஷம் ஷார்ட்ஸா பார்க்கணும்னு விரும்புறான்.
ஆமா.
அப்படி இருக்கக்கூடிய மனநிலையில இந்த விகடன் வந்து தன்னுடைய அந்த அந்த செல்வாக்கை, தன்னுடைய விற்பனையை அதிகப்படுத்துறதுக்கு சீமானை பத்தி ஏதாவது கான்ட்ரவர்ஷியலா போட்டா தான் விற்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இப்படியான தலைப்புகள் எல்லாம் வச்சு அவங்க வந்து போடுறாங்க. இதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட என்ன ஆதாரம் இருக்கு? நான் சொல்றேன்
இல்ல, இதற்கு பின்னாடி பல அரசியல் வியூகங்கள் கூட இருக்கலாம் இல்ல? அதாவது வந்து திமுகவிடம் சீமான் அவர்கள் விலை போயிட்டாரு, அன்னைக்கு முதல்வரை சந்திச்சாரு, இன்னைக்கு சபரீசனை சந்தித்தாரு, இப்படி புரளிகளை கிளப்புவதற்கு செய்யறாங்களா அப்படின்ற கேள்வியும்.
இல்ல, அவங்க ஒரு இல்லம்மா, அதை தான் சொல்றேன். இப்ப இவங்க வந்து கிட்டத்தட்ட மீடியா எல்லாமே வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஆமா
அவர் ஒரு கதாநாயகன், சூப்பர் ஸ்டாரு. ஆகவே அவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு அவரை வந்து தூக்கி பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ விஜய்க்கு சரியான எதிரிய களத்தில் நின்று விஜயை வீழ்த்த போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான் வீழ்த்த போறாங்க. ஏன்னா கருத்தியலா இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அரசியல்வாதிகளிலேயே முதன்மை இடத்தில் நிற்கக்கூடியவர் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான். நீங்க அவருடைய பேச்சுகளாக இருக்கட்டும், இன்னைக்கு இளையோர் மத்தியில மிகப்பெரிய தாக்கத்தை யார் ஏற்படுத்துறாங்கன்னா அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் வந்து ஏற்படுத்துறாங்க. அப்படிங்கும்போது விஜய் வீழ்த்தப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸு, பிரிண்ட் மீடியா இது எல்லாமே சீமான் அவர்களை தாழ்த்தணும் அப்படின்னு வந்து நினைக்குது. அதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க. மூக்கா முத்து அவர்கள் இறந்து போயிட்டாங்க. அவருடைய பாடியை கொண்டு வந்து இங்கே தான் வச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் ஐயாவுடைய வீட்டில் தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம கேதம் கேட்க போறதுன்னா எங்கே போகிறது? அவர்கிட்ட தானே போய் ஆகணும்.
ஆமா,
புரியுதா உங்களுக்கு? வேற யாரையும் பொது வெளியில தெரியாது நமக்கு.
நிச்சயமா.
அப்போ அவரை போய் தான் கேதம் கேட்டுட்டு வந்தாங்க. அதுக்கு ஒரு கற்பிதம் கற்பிக்கிறாங்க. இப்போ வந்து எந்த விதமான தரவுமே இல்லாம, ஆதாரமே இல்லாம இவர் போய் வந்து சபரீசனை சந்திச்சுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னா, நீங்க தரவோட வெளியிடுங்க. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவரோட இருக்கிற புகைப்படங்களை வெளியிடுங்க. நீங்க அவரோட வந்து அவர் பேசிட்டு இருக்கிற உங்களுக்கு வந்து வீடியோ காட்சிகள் ஏதாவது இருந்ததுன்னா ரகசியமா சந்திச்சு பேசிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நீங்க அதை வந்து வெளியிடுங்க. சும்மா வந்து குத்து மதிப்பா நீங்க இதை செய்றீங்கன்னா யாருக்காக செய்றீங்க?
இல்ல, அப்படியே ரகசிய சந்திப்பாக இருந்தாலும் ஜோவிக்கு மட்டும் எப்படி தெரிந்ததுன்றது.
அதை தான் நான் கேட்குறேன், அதை தான் நான் சொல்றேன். இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆதவ அர்ஜுனா போன்ற இந்த வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இப்படியெல்லாம் செய்தி போடுறதன் மூலமா ஒருத்தனை வீழ்த்திடலாம் அப்படின்னு அவங்களாம் நினைச்சு செய்யற வேலை இந்த வேலையெல்லாம்.
ஆமா,
புரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து தம்பி இந்த சவுக்கு சங்கர், ஆதவ் அர்ஜுனா இவங்க எல்லாரும் வந்து விஜய்கிட்ட காசை வாங்கிட்டு இவங்க திட்டம் போட்டு சீமானை வந்து இழிவு செய்யணும், சீமானை வீழ்த்தணும், சீமானை வந்து கணக்கிலேயே சேர்த்துக்கூடாது, தமிழ்நாடு மும்முனை போட்டின்னு தான் சொல்றது. புரியுதா உங்களுக்கு? சீமான் வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்தவர்கள், அவர் பயிற்சி எடுக்க வந்தவர் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் வந்து தங்களை தாங்களே தாழ்த்தி கொள்ளுகிற ஒரு செயல். இது எங்களை எப்பவுமே பாதிக்காது. காரணம் என்னன்னா, நாங்கள் மக்களோட மக்களாக நிற்கிறோம். மக்கள் வந்து ஆயிரக்கணக்கான பேருமா அந்த காலத்துல பேரறிஞர் அண்ணா பேசுறாரு அப்படின்னு சொன்னா எப்படி மக்கள் திரளுவார்களோ அதுபோல இன்றைக்கு சீமான் பேசுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு பொதுமக்கள் அவருடைய பேச்சை கேட்பதற்கு திரண்டு வர்றாங்க.
நிச்சயமா.
அதனால எங்களை இது போன்ற ஆனந்தவிகடன் போன்றவர்களால் யூடியூப் சேனல்களில் இழிவாக அவரை பேசுவதனால அண்ணனை வீழ்த்த முடியாது.
இன்னொரு விஷயம் என்ன, அதாவது நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா தேவர், தேவேந்திர குலவேளாளர் இவர்களுக்குள்ள சண்டை வரக்கூடாது அப்படின்றதால இருவரின் போட்டோக்களையும் ஒன்னாக வைத்து முத்துராமலிங்க தேவர், இமானுவேல் இருவரின் போட்டோக்களையும் ஒன்னாக வைத்து ராமநாதபுரத்துல மிகப்பெரிய மாநாடு நடத்துனீங்க, வெற்றி மாநாடாக அமைந்தது. அப்படி இருக்கும்போது மதுரை விமான நிலையத்துல முத்துராமலிங்க தேவரின் பேர்ல திறக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை அரசு வெளியிடும் போது சாதி கலவரத்தை அரசாங்கமே தூண்டுதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இப்போ இது நம்ம என்ன கேட்குறோம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு தலைவர் பேரை வச்சிங்க, அதை ஏன் எடுத்தீங்க? அப்புறம் தமிழ்நாட்டில் ஓடுற எல்லா பேருந்துகளுக்கும் சாதி தலைவர்களுடைய பேர், பொதுவாக இருக்கக்கூடிய தலைவர்கள் பேரெல்லாம் வச்சிங்க, அதை ஏன் எடுத்தீங்க? எடுத்துட்டு தமிழ்நாடு போக்குவரத்து கழகம்னு ஏன் வச்சிங்க? அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுனால தானே செய்கிறீங்க.
நிச்சயமா.
நாங்கள் அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். சும்மா வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி தலைவர்களுடைய பேரை வைக்கிறேன்டான்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் எங்கள் பேரை வைக்கலைன்னு சொல்லி அவங்க வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு அதனால் ஒரு கலவரங்கள் வெடிச்சுக்கிட்டு எதுக்குங்க, என்ன தேவைக்காக பேர் வைக்கணும் சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கு வரலாற்றில் இருக்கக்கூடிய பொது, எங்க அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து மதுரை அப்படின்னாவே வந்து பாண்டிய நெடுஞ்செழியன், கண்ணகி, புரியுதா உங்களுக்கு?
பாண்டியர். ஆமா, கண்டிப்பா
இந்த மாதிரியானவர்களுடைய பேரை வைங்களேன். ஏன் வந்து நடைமுறையில் இருக்கிறவங்க இப்போ இங்க காமராஜர் விமான நிலையம், அண்ணா விமான நிலையம், அப்புறம் எங்க இப்போ தமிழ்நாடு முழுசும் எல்லா பேருந்து நிலையங்களுக்கும் வந்து கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு பேருந்து நிலையம், இதெல்லாம் என்ன வேலைன்னு கேட்கிறேன். வரலாற்றில் நினைவு கூறுவதற்கு தலைவர்களே இல்லையா? நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா.
ராஜராஜ சோழன் இல்லையா? சேர மன்னர் சேரன் செங்குட்டுவன் இல்லையா? இல்ல வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் இல்லையா? வரலாற்றில் நினைவு கூறுவதற்கு தலைவர்கள் தமிழ்ல வந்து யாருமே இல்லையா? நான் கேட்கிறேன். உங்க திராவிட இவங்க எப்படின்னா, இந்த இந்த பெரியார்ல இருந்து தொடங்கி அண்ணா பெரியார் காலகட்டத்திலிருந்து தான் வரலாறையே, தமிழன் வரலாறையே இவங்க வந்து சொல்றாங்க.
இல்ல, அண்ணா பெரியார் மட்டும்தான் வரலாறாக சொல்றாங்க.
அதுல இப்ப கலைஞரை சேர்த்திருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் நம்ம சொல்றோம், இந்த மாதிரியான வேலைகளை செய்து தமிழர்களுக்குள் மோதலை உருவாக்கி, குறிப்பா திமுக எப்பவுமே அதைத்தான் செய்யும். கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கிற வரைக்கும் தமிழ் சாதிகளை அவர் வந்து ஒன்னோட ஒண்ணு மோத விட்டு அதுல குளிர் காஞ்ச ஒரு ஆள் தான் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஐயா சேதுராமன் ஒரு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்குறார். அதுல வந்து அண்ணன் திருமாவளவன் இருக்காங்க, ஐயா சேதுராமன் அவர்கள், ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பெருந்தன்மையோடு சொல்றார், தம்பி திருமாவளவன் தலைவராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. அந்த கூட்டமைப்பை உடைத்து சிதைத்தது கலைஞர் கருணாநிதி. இதை வந்து சேதுராமன் அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில அவர் எழுதியிருக்காரு தெளிவா. புரியுதா சொல்றது? அப்ப தமிழ் சமூகம், தமிழ் சாதிகள் அல்லது தமிழ் குடிகள் ஒன்றிணைஞ்சு நிற்கக்கூடாது. பறையனும் படையாச்சியும் ஒன்னா நின்னுறக்கூடாது. அப்படி நின்னால் இங்க திராவிடத்துக்கு வேலை கிடையாது. அப்ப இவர்கள் இருவரையும் மோத விடணும், இவர்கள் இருவரையும் அடிச்சுக்க வைக்கணும். அதற்கான வேலையை திட்டமிட்டு செய்யறது தான் திராவிடத்தினுடைய செயல்பாடு. அதைத்தான் இப்ப மதுரையில செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.